Welcome to TastePot Kitchen. இந்த டேஸ்ட் பாட் கிச்சனை நீங்கள் வந்து இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டீங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணுற சேனல். இந்த சேனல் வந்து இப்போ தான் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். இந்த சேனலில் உங்களுக்கு வந்து எந்த விதமான ரெசிபி வேணும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து நம்ம வந்து பார்க்க போகிற வந்து புது புது ரெசிபியாக இருக்கும். கேக்காக இருக்கட்டும், அப்புறம் வந்து சாண்ட்விட்சாக இருக்கட்டும், இல்லை மற்றபடி பிள்ளைங்களுக்கு தேவையான என்னென்ன ஐட்டம் பிடிக்குமோ அந்த ஐட்டம்லாம் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் வந்து புது ரெசிபியாக கொடுக்க முடியும். இப்போ இது வந்து என்ன ரெசிபின்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். நாக்கில் எச்சி விடுற மாதிரி ஒரு சாக்லேட் கேக் ரெசிபி தான். அதுவும் ஓரியோனா யாருக்குமே பிடிக்காம இருக்குமா? குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சூப்பராக வந்து விரும்பி சாப்பிட்ற ஒரு கேக் ரெசிபி தான் இந்த ரெசிபி. இதுவும் oreo cake. இந்த கேக்கை வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்துடலாம். ஓரியோ கேக்கு ஒன்றுமே இல்லை, ஒரு பாக்கெட் பிஸ்கெட், அதுக்கப்புறம் அரை டம்ளர் பால், அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு அந்த பேக்கிங் பவுடர், வேறு எதுவுமே நான் ஆட் பண்ணலை. அப்புறம் அந்த எக்ஸ்ட்ரா சுகருக்கு வந்து அந்த பிஸ்கெட்டில் இருக்கிற க்ரீமையும் நான் எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். இப்போ வாங்க அந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு மெத்தட் பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் புது புது recipe, sweet recipe, cake recipe எல்லா ரெசிபியும் பார்க்க முடியும். அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்தியன் ஐட்டம்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இப்போது இந்த பிஸ்கெட்டில் உள்ள க்ரீமெல்லாம் செப்ரேட்டாக எடுத்து வச்சுக்க போகிறோம். இந்த மாதிரி க்ரீமை தனியாக செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்க போகிறோம். பிஸ்கெட் தனியாக, க்ரீம் தனியாக. ஓகேவா? இதை செஞ்சதுக்கப்புறம் தான் அடுத்த ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும். இப்போ அடுத்த ஸ்டெப்பு, இந்த பிஸ்கெட் எல்லாத்தையுமே ஒரு பிளாஸ்டிக் கவர், அதாவது ஜிப்லாக் பவுச்சில் போட்டு க்ளோஸ் பண்ண போகிறோம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. வாங்க எல்லாத்தையும் பிளாஸ்டிக் பவுச்சில் போட்டுக்கலாம். இப்போ இதில் இருக்கிற பிஸ்கெட்டை நல்லா கையால் அழுத்தி கொடுக்க போகிறோம். அதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கையால் அழுத்தி அதை வந்து நொறுக்க போகிறோம். அவ்வளோதான். பவுடர் ஆகணும்ல, அதுக்காக மிக்சியில் போடுறதுனாலும் உங்களுடைய சாய்ஸ் தான். எனக்கு வந்து ஈஸியாக வேலை முடியணுன்றதுக்காக இப்படி செஞ்சுருக்கேன்.
இப்போ இதில் இருக்கிற பவுடர் எல்லாத்தையுமே அந்த பாட்டில் வந்து மாற்ற போகிறோம். அதாவது ஒரு கிண்ணத்தில் ஒரு பவுலில் மாற்ற போகிறோம். நான் எதுக்காக மிக்சியில் அரைக்கலைன்னா, இங்கே வந்து சிங்கப்பூரில் அன்டைம் ஆயிடுச்சு. அதாவது 12 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. இங்கே வந்து சவுண்டு எல்லாம் கேட்கக்கூடாதுன்றதுக்காக அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக, அதாவது 12 மணி ஆயிடுச்சுன்னா அங்கே வந்து 10 மணிக்கிட்ட இருக்கும். எல்லாரும் தூங்குற டைமில் நம்ம வந்து மிக்சி சவுண்டோ இதோ நம்ம வந்து கொடுத்தோன்னா இங்கே கொஞ்சம் பிரச்சனையாயிரும். அதனால் அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நான் வந்து ஈஸியான மெத்தடாக நான் இதை எடுத்துக்கிட்டேன். இதையும் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மெத்தடை சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பவுடரை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டோம். இதில் வந்து பேக்கிங் பவுடர் ஒரு சிட்டிகை வந்து ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து குழந்தைக்கு கொடுக்கறதுனால ரொம்ப வந்து பேக்கிங் பவுடர் யூஸ் பண்ணலை. நான் எடுத்திருக்கிற அளவை நீங்கள் எடுத்துக்கிறதுனாலும் உங்கள் இஷ்டம். ஏன்னா உங்களுக்கு நிறையா வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நான் ஒரு குட்டி கேக் தான் பண்ண போகிறேன், அதுக்காக கொஞ்சமாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ உங்கள் குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு மிக்ஸ் கொடுக்க போகிறோம். அந்த பவுடர் எல்லாத்தையுமே வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற பவுடரில் வந்து பால் ஆட் பண்ண போகிறோம். நான் சொன்ன மாதிரி அரை டம்ளர் பால், வேறு எதுவும் தேவையில்லை, தண்ணியோ எதுவும் சேர்க்க தேவையில்லை. நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து சூடாக காய்ச்சின பாலை வந்து நல்லா ஆற வச்சுருக்கோம். ஆறின பாலை நல்லா அரை டம்ளர் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். அது வந்து மிக்ஸ் பண்ணும் போதே அந்த ஸ்மெல் வந்து வரும், அதிலே கண்டுபிடிச்சிடலாம். நல்லா வந்து லிக்விட் கன்சிஸ்டன்சியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் வந்துடுச்சு பார்த்தீங்களா. இதுதான் நமக்கு தேவை. இதை வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து க்ரீம் ஆட் பண்ண போகிறோம். அந்த ஓரியோ பிஸ்கட்டில் ஒரு பாக்கெட் நீங்கள் எடுத்திருக்கீங்கன்னா அந்த ஒரு பாக்கெட் க்ரீம் மட்டும் போதும், வேறு எதுவுமே நான் தேவையில்லை. நான் எதுவுமே சேர்க்கலை. எசன்ஸோ இல்லை எக்ஸ்ட்ரா வந்து சுகரோ நான் வந்து ஆட் பண்ணலை. இந்த சுகரே எனக்கு போதுமானதாக இருந்தது. அதனால நான் வந்து இதையே நான் எடுத்துக்கிட்டேன்.
இப்போ ஒரு கிண்ணத்தில் ஒரு ஸ்பூன் நெய் தடவிக்கலாம். நெய் வந்து ரொம்பவும் ஆயிடக்கூடாது, நெய் வந்து கம்மியாகவும் ஆகக்கூடாது. நெய் சேர்த்தா கேக்குக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்குன்றதுக்காக ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும், குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து அந்த கேக் மிக்சிங்கை இதில் போட போகிறோம். அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. இப்போ குக்கரில் வந்து இந்த குக்கருக்குள்ளே அந்த ஸ்டாண்டு வச்சுட்டு அது மேலே இந்த மிக்சிங்கை, இந்த கிண்ணத்தை வந்து அதில் வந்து வைக்க போகிறோம். வச்சுட்டு குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து ஒரு 30 நிமிஷம் கேப்பில் நல்லா வெந்துடும். அதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துடுங்க. உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.